வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தேன்மொழி. என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் காதலுங்கிறது வந்துட்டு போயிருக்குங்க. சில பேர் சொல்லிட்டு காதலில் தோற்றுருப்பாங்க, சில பேர் கா சொல்லிட்டு காதலில் ஜெயிச்சிருப்பாங்க, சில பேர் சொல்லாமலே காதலிச்சிருப்பாங்கன்னா பார்த்துக்கங்களேன். இந்த கதையை முழுசாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். கடவுள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மகா அற்புதமான தருணத்தை எங்கேனும் ஒளித்து வைத்திருப்பார். எனக்கு முப்பத்தெட்டு வயதில் கொடைக்கானலில் வைத்திருந்தார். ஏரிக்கு எதிரே இருந்த ஓட்டலிலிருந்து காலை ஆறரை மணிக்கு நான் வெளியே வந்தேன். குளிருக்கு இதமா ஒரு சிகரெட்டை பற்ற விட்டு கொண்டு பனி புகையிலே நடக்க ஆரம்பித்தேன். ஏரியை கடந்து அப்சர்வேட்டரி ரோடுக்கு செல்லும் மேட்டில் ஏறினேன். மரங்கள் சாலையை நோக்கி வளைந்து ஒரு குடை போல மூடியிருந்தன. ஈர தரையெங்கும் பூக்கள். அப்பொழுதுதான் அந்த பெண்ணை கவனித்தேன். மலைசாரலுக்கு மறைப்பாக தலை புடவை தலைப்பால் மூடிக்கொண்டு சிதறியிருந்த பூக்களை சிறு குழந்தை போல் பொறுக்கிக் கொண்டிருந்தாள். எனது சூத்த சூ சத்தம் கேட்டு அவள் திரும்பி பார்க்க நான் ஆச்சரியத்தில் உறைந்து போனேன். அவள் மீரா. கல்லூரி காலத்தில் நான் ஒருதலையாக நான் உருகி உருகி காதலித்த தேவதை. பதினேழு வருடங்களுக்கு முன்பு என் அடிமனதில் புதைந்து போன ஒரு வீணையின் ஒற்றை தந்தி மீட்டப்பட்டது. அந்த குளிரிலும் எனக்கு வியர்த்தது. மீராவின் முகத்தில் கண்களுக்கு கீழ் காலம் வரைந்த கருவளையங்களை தவிர வேறு எந்த மாற்றமும் இல்லை. கற்பூர தட்டை முகத்துக்கு நேரே காட்டியது போன்ற அதே பொன்மஞ்சள் நிறம், பளபளக்கும் அகன்ற கண்கள், பூமியை தழுவ துடிப்பது போன்று நீண்டு வளர்ந்த கூந்தல், எதுவுமே மாறவில்லை. எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியில் நான் பேச்சு வராமல் நிற்க மீராதான் உற்சாகத்துடன், நீ நீ சிவாதானே? இது கனவா நிஜமானு தெரியலே, my God என்றாள் ஆச்சரியமாக. என்ன தெரியுதா என்றாள். தெரியாம உன்னை இத்தனை வருஷம் கழிச்சு பார்த்த சந்தோஷத்தில் என்ன பேசுறதுன்னே தெரியல என்றேன். நம்பவே முடியல சிவா, இவ்வளவு நாள் கழிச்சு இந்த மலையில குளிர்ல காதோரம் நரைச்சு கண்ணாடி போட்டுக்கிட்டு உன்னை இங்க what a surprise என்று அழகாக சிரித்தாள். பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு கேள்விப்பட்டிருக்கியா? எஸ், மலையாள போயட். அவர் சொல்லியிருக்கிறாரு, வாழ்க்கை ஒருபோதும் எதிர்பாராத ஏதோ ஒன்றை உங்களுக்காக பொத்தி வைத்து காத்திருக்குதுன்னு. அதை இப்பதான் அனுபவபூர்வமா உணர்றேன். சுள்ளிக்காடு இருக்கட்டும், நீ இப்ப எங்கே இருக்க? Germany tourist stop. ஐயோடா, அங்கே எப்ப போன? அது என் அது ஆச்சு பதினஞ்சு வருஷம். அங்கே என்ன பண்ற சிவா என்றபடி நடக்க ஆரம்பித்தாள் மீரா. ஒரு கம்பெனில டிஜிஎம். பெரிய ஆளாயிட்ட. இல்லை மீரா, உள்ளுக்குள்ள இன்னும் ராயல் டாக்ஸில முதல் மரியாதை பார்த்த அதே சிவாதான். அதான் வருஷத்துக்கு ஒரு முறை கட்டாயம் இந்தியா வந்துடுவேன். ஃபேமிலி? அழைச்சிட்டு வரல. ஒய்ஃப் ஜெர்மனிலே பிறந்து வளர்ந்த தமிழ் பொண்ணு, ரெண்டு பசங்க.
யாருக்கும் இந்தியா மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் தனியாக தான் கிளம்பி வந்து போகிறது. அது சரி, நீ எங்கே இருக்க? சென்னையில் ஒரு கம்பெனியில் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியர். இங்கே ஒரு செமினார், நேற்று தான் வந்தேன். ஹஸ்பண்ட் குழந்தைங்க? ஹஸ்பண்டுக்கு பிஸ்னஸ். ஒரே ஒரு பொண்ணு, ப்ளஸ் ஒன் படிக்கிறா என்ற மீரா அப்பா எப்படி அப்பா எப்படி குளிருது என்று பற்கள் வெடவெடக்க கைகளை கட்டிக்கொண்டாள். ஏராளமான வெள்ளை பூக்கள் பூத்திருந்த ஒரு மரத்தடியில் நின்றோம். எங்கே தங்கியிருக்க என்றேன். Company guest house இதே ரோட்டில் தான் இருக்கு. நீ எங்கே த நீ எங்கே தங்கியிருக்க சிவா? ஓட்டல்ல என்று நான் கூறிக்கொண்டிருந்த போதே மீரா ஒரு தாழ்வான கிளையை பிடித்து அசைக்க மழைத்துளிகளும் வெள்ளை பூக்களும் சிலு சிலுவென மேலே விழுந்தன. இப்பவும் கவிதையெல்லாம் எழுதுறியா என்று தலையை சாய்த்து மீரா கேட்ட அழகுக்கே ஆயிரம் கவிதைகள் எழுதலாம். அதுதான் இன்னும் என்னை உயிர்ப்போட நடமாட வச்சிட்டு இருக்கு. கையில் கட்டியிருந்த வாட்சை பார்த்தபடி நிறைய பேசணும் சிவா, டைம் ஆயிடுச்சு, பத்து மணிக்கு செமினார் போகணும், ஈவினிங் பார்க்க ஈவினிங் பார்க்கலாமா என்றாள் மீரா. ம் எங்கே? லேக் பாலத்துக்கிட்ட ஒரு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு தெரியுமா? அங்கே ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கு வந்துரு, ரெண்டு பேரும் குறிஞ்சி ஆண்டவர் கோயில் போகலாம் என்று விடை பெற்றாள். அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்து விட்டு தலையை மறைந்ததும் பெருமூச்சுடன் திரும்பி நடந்தேன். நானும் மீராவும் ஒரே பொறியியல் கல்லூரியில் படித்தவர்கள். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஒரே வகுப்பு. தெர்மல் டைனமிக்ஸ் அலுத்து போகும் சமயங்களில் வகுப்பறையில் மீராவின் அழகை ரசிக்க ஆரம்பித்தேன். ஒரு முறை கல்லூரி கலாவிழா கலை விழாவில் நான் கவிதை ஒன்றை வாசிக்க, நீங்க கவிதையெல்லாம் எழுதுவீங்களா என்று தனது நீண்ட கூந்தல் முனையை திருகிக் கொண்டே மீரா கேட்ட பொழுதில் ஒரு இனிய நட்பு வேறிட்டது. இருவருக்கும் ஒரே ரசனை. இருவரும் ஹாஸ்டலில் தங்கியிருந்தோம். அடிக்கடி சந்திப்புகள், பேச்சு என்று தொடர சீக்கிரமே அவளை மனசுக்குள் காதலிக்க தொடங்கிவிட்டேன். என்றாலும் கடைசி வரை அந்த அவளிடத்தில் கூறவே இல்லை. எத்தனையோ தனிமையான சந்தர்ப்பங்கள் சிவந்திருக்க என்று அவள் தன் மருதாணி விரல்களை நீட்டிய காலப்பொழுதில் சொல்லியிருக்கலாம். சந்தன சோப்பு வாசனை சும சுகமாக பரவ நெருக்கமாக நின்ற மாலை வேளையில் கூறியிருக்கலாம். ஆனால் சொல்லவே இல்லை. கடைசி நாள் வரையிலும் சொல்ல முயற்சித்து சொல்லாமலே சிறகு ஒடிந்த காதல் அது. இந்தியாவில் சொல்லி தோற்ற காதல்களை விட சொல்லாமல் தோற்ற காதல்கள் தான் அதிகம் இருக்கும். ஓட்டலை அடைந்து என் அறையினுள் நுழைந்து ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டு அக்கடாவென்று சோபாவில் சாய்ந்த போது அந்த விபரீதம் எண்ணம் தோன்றியது. அப்போது கூறாததை இப்போது அவளிடம் கூறினால் என்ன? அடுத்த கணமே ச்சே, உனக்கு என்ன பைத்தியமா என்று மனசுக்குள் என்னை நானே திட்டுக்கொண்டு குளிப்பதற்காக எழுந்தேன். மாலை நானும் மீராவும் குறிஞ்சி ஆண்டவர் கோயிலை நோக்கி நடந்தோம். மஞ்சள் சால்வையை போர்த்தியபடி அருகில் நடந்து வந்த மீராவின் முகம் என்னை ஏதோ செய்தது. இந்த நடுத்தர வயது பெண்களுக்கு ஒரு தனி அழகை கொண்டு வந்து விடுகிறது. கனவுகள், பரபரப்புகள் எல்லாம் ஓய்ந்து தெளிந்த ஓடை போல முகம் அமைதியாகி விடுகிறது. என்ன பார்க்கிற என்றார் மீரா. ஒண்ணுமில்லை என்றபடி குளிருக்கு இதமாக கைகளை இறுக கட்டிக்கொண்டு, அப்புறம் மீரா, how is life என்றேன். தெரியல. தெரியலனா என் லைஃப்னா தெரியல சிவா. காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு அறக்க பறக்க வேலையை முடிச்சு ஓடுறேன். ஆஃபீஸ், மீட்டிங், ஃபேக்ட்ரி விசிட், எம்டியிடம் திட்டு எல்லாம் முடிஞ்சு அசந்து போய் வீட்டுக்கு வந்தா யாரும் இருக்க மாட்டாங்க. பொண்ணு டியூஷன் போயிருப்பா. அவர் வர பன்னெண்டு மணி ஆகிடும். வசதிக்கு குறைச்சல் இல்லை. அடையாறில் ஒரு வீடு, குரோம்பேட்டையில் ஒரு வீடு, பெருங்குடியில் ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கி போட்டிருக்கோம். ஆனாலும் மனசு பூராவும் வெறுமையானது மாதிரி ஒரு ஃபீலிங். அப்படிதான் ஆயிடுது மீரா. வாழ்க்கைக்காக பணம் தேட ஆரம்பிக்கிறோம். அப்புறம் பணம் தேடுறதுலயே வாழ்க்கையை தொலைச்சிடுறோம். புரியுதா சிவா? ஆனா விட முடியலையே. முடியாதுதான், புலிவாலை பிடிச்ச மாதிரி தான். மேற்கொண்டு ஒன்றும் பேசாமல் கோஹினூர் பங்களாவை கடந்து செட்டியார் பார்க்கை தாண்டி கோயிலுள் நுழைந்தோம். சாமி கும்பிட்டு விட்டு வெளியே வந்ததும் எவ்வளவு அழகான ஊரு, பேசாம எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இங்கேயே வந்து தங்கிடலாம்னு தோணுது மீரா. எதுக்கு அழறான்னு தெரியல. புது பொண்டாட்டி மாதிரி திடீர் திடீர்னு கண்ணீர் சிந்துற வானம், யூனிஃபார்ம் சொட்டர் போட்டுக்கிட்டு கும்பல் கும்பலா கலர் கலர் குடைகளை பிடிச்சிட்டு போற அழகான குழந்தைகள் என்று பேசிக்கொண்டே இருந்த என் கண்களை மீரா உற்று பார்க்க, என்ன மீரா என்றேன். நீ பேசுறத கேட்கிறப்ப தினம் உன்கிட்ட பேசிட்டே இருக்கணும் போல தோணுது சிவா என்றேன் என்றாள். பேசினோம். மெல்லிய சாரலில் நனைந்தபடி, ஏரிக்கரையோரம் நடந்தபடி, உயரமான மரங்களை பார்த்தபடி தினமும் பேசினோம். ஒரு காலம் ஓ ஒரு வார காலம் ஓடியதே தெரியவில்லை. அன்று பரந்து விரிந்திருந்த பேரிஜம் ஏரிக்கரையில் ஆள அரவமற்று அமர்ந்திருந்த மாலை நேரத்தில், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு சிவா என்றாள் மீரா. ஏன்? நாளையோடு செமினார் முடியுது. நாளை சாயங்காலம் கிளம்புறேன். நான் வேதனையுடன் கீழே இருந்த புற்களை பிடுங்க ஆரம்பித்தேன். சொல்லிவிடலாமா? தயக்கத்துடன் தொண்டையை சொருகிக் கொண்டு ஒரு விஷயம் என்று ஆரம்பித்தேன். என்ன என்று கண்களை பார்த்தாள் மீரா. ஒண்ணுமில்லை என்று எழுந்து நடக்க ஆரம்பித்தேன். நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு கம்பெனி கார் வருது. சென்டாப் பண்ண கெஸ்ட் ஹவுஸ்க்கு வரியா? கண்டிப்பா என்றா. நான் மேற்கொண்டு ஒன்றும் பேசவில்லை. மீராவும் என் மௌனத்தை கலைக்க விருப்பமின்றி அமைதியாக நடந்து வந்தாள். மறுநாள் மாலை ஐந்து மணி. மீராவின் கெஸ்ட் ஹவுஸ்க்கு நான் சென்றிருக்க வேண்டும். ஆனால் செல்லவில்லை. மீராவின் பிரிவை தாங்க முடியவில்லை. ஓட்டல் அறையிலேயே குடித்துவிட்டு உட்கார்ந்திருந்தேன். இரண்டு ரவுண்டுகளை முடித்துவிட்டு மூணாவது ரவுண்டை துவங்கிய போது அறை கதவு தட்டப்பட்டது. மெலிதான போதையுடன் எழுந்து போய் கதவை திறந்தால் வெளியே மீரா. என்ன சிவா, அஞ்சு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு என்றபடி உள்ளே நுழைந்தவள் டீப்பாயில் விஸ்கி பாட்டிலை பார்த்ததும், என்ன சிவா இதெல்லாம் என்றாள். அது கொஞ்சம் மனசு சரியில்லை, நீ உட்காரு. என்ன மனசு சரியில்லை? நீ என்னை வழி அனுப்ப வரேன்னு எவ்வளவு ஆசையா காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நீ வரலன்னதும் நானே கிளம்பி வந்துட்டேன்.
நீ என்னடானா இங்க குடிச்சிட்டு உட்கார்ந்திருக்க. ஏன் சிவா? சோர்வா சுவரில் சாய்ந்த நான் பொங்கி வந்த அழுகையை உள் கன்னத்தில் நுனிநாக்கில் அழுத்தி அடக்கியபடி ஏன்னா என்று ஆரம்பிச்சு பேச்சை நிறுத்திவிட்டேன். என் அருகில் வந்த மீரா ஏனா என்ன சொல்லு என்று என் முகத்தை பார்க்க அந்த பிரியமான பார்வையில் நெகிழ்ந்து போய் உன்னை பிரியறதை என்னால் தாங்க முடியல மீரா என்றேன். ஏன் என்று மீரா மீண்டும் கேட்க பீரிட்டு கிளம்பிய ஆவேசத்துடன் ஏனா ஏனா I love you என்றபடி அவளது தோள்களில் என் கைகளை வைத்தேன். சற்றும் எதிர்பாராத எனது வார்த்தைகளிலும் செய்கைகளிலும் அதிர்ந்து போன மீரா என் கைகளை விலக்காமல் பிரமிப்புடன் நின்றாள். என்ன சொல்ற சிவா? ஆமாம் மீரா, இப்பவும் சொல்லலனா அப்புறம் சாகுற வரைக்கும் சொல்ல முடியாமலே போயிரும். காலேஜில் கடைசி நாள் வரைக்கும் சொல்ல முயற்சி பண்ணி ஏதோ ஒரு தயக்கம், நீ என்னை நிராகரிச்சிருவியோன்னு பயம். அப்படியும் கடைசி நாள் சொல்லிடலாம்னு ஒரு முடிவோட கிளம்பி உன் ஹாஸ்டலுக்கு வந்தேன். நீ ஒம்பது மணி பஸ்ஸுக்கு கிளம்பி போயிடுறதா சொன்னாங்க. நான் ஒம்பது மணி ட்ரெயினுக்கு ரிசர்வ் பண்ணியிருந்தேன். நான் ஊருக்கு போகலாம்னு பரவாயில்லன்னு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பத்து மணி வரைக்கும் அங்கேயே சுற்றிட்டு இருந்தேன். உன்னை பார்க்கவே முடியலை. வெறுத்து போய் ஊருக்கு போயிட்டேன். அப்புறம் உங்கள் வீட்டுக்கு வரலாம்னு லெட்டர் போடலாம்னு கூட நினைச்சேன். ஆனால் தைரியம் இல்லாமல் விட்டுட்டேன் என்று நான் சொல்ல சொல்ல மீராவின் கண்கள் ஓரம் கடகடவென நீர் கசிந்தது. நீ பஸ் ஸ்டாண்டில் என்னை தேடிட்டு இருந்தப்ப நான் எங்கே இருந்தேன்னு தெரியுமா என்றாள். எங்கே? ரயில்வே ஸ்டேஷனில். நீ ட்ரெயினில் போகிறேன்னு கேள்விப்பட்டு உன்னை பார்க்கலாம்னு வந்தேன். எதுக்கு? எதுக்கா ராஸ்கல்? நீ எதை சொல்கிறதுக்காக என்னை தேடி அலைஞ்சிட்டு இருந்தியோ அதை சொல்கிறதுக்கு தாண்டா பாவி என்ற மீரா கதறியபடி என் தோளில் சாய்ந்து கொண்டாள். சந்தோஷத்தில் என் கால்கள் நடுங்கின. மீரா என்ற ஆவேசத்துடன் அவளை இறுக தழுவிக்கொண்டேன். சிவா என்றபடி மீராவும் என்னை இறுக அணைத்து கொண்டாள். உலக ஏக்கங்கள் எல்லாம் நின்று போய் நாங்கள் மட்டுமே உலகில் தனித்திருப்பது போல ஒரு பிரமை. மல்லிகைப்பூ பவுடர் என எல்லாம் கலந்து வீசிய மீராவின் பின்கழுத்து வாசனை என்னை வேறொரு உலகத்துக்கு இட்டுச் சென்றது. எனது செவியில் அழுத்தமாக தனது உடுதக உதடுகளை பதித்த மீரா, இது போதும் சிவா, இது போதும் என்றாள். நான் மீராவை மேலும் இறுக்கமாக அணைத்தபடி, ஆளை பொசுக்கிற வெயில்ல நடந்துட்டு இருக்கிறப்ப ஒரு மரத்தடி நிழல் கிடைச்ச மாதிரி ஒரு சின்ன இளைப்பாறல் என்றேன். ஆமாம், ஆனா மரத்தடியிலே இருந்துட முடியாது இல்லையா? பயணத்தை தொடர்ந்துதான் ஆகணும். ஆனா இந்த இளைப்பாறலை சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன் சிவா என்ற மீரா சற்றென்று என்னிடமிருந்து விலகி கொண்டாள். ஓகே சிவா, நான் கிளம்புறேன். வெளியே கார் வெயிட் பண்ணுது. டேக் கேர் என்றவள் பொங்கி வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு வேகமாக திரும்பி நடந்தாள். ஒரு ஜீவனுள்ள காதலை உரியவிடத்தில் சேர்ப்பி சேர்ப்பித்து விட்ட திருப்தியுடன் மீரா சென்ற திசையே பார்த்து கொண்டு நின்றேன். வணக்கம் நண்பர்களே.